Usilampatti தேவர் சிலை முன்பு தமிழக வெற்றிக் கழகம் துவக்கத்தை முன்னிட்டு நடிகர் விஜயின் ரசிகர்கள் மேளதாளங்களுடன் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். நடிகர் விஜய் இன்று தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவக்கியுள்ளதை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் மற்றும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மதுரை மாவட்ட தலைவர் SR Thangapandian தலைமையிலான நிர்வாகிகள் மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து உசிலம்பட்டி நகர ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் தங்கப்பாண்டிக்கு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
தளபதி! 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 நாளைய முதல்வர் தளபதி விஜய்! தளபதி வெற்றிக்கு! தளபதி வெற்றிக்கு! தளபதி வெற்றிக்கு! நாளைய முதல்வர் விஜய்! 2026 தமிழ்நாட்டு முதல்வர்! தமிழ்நாட்டு முதல்வர் விஜய்! முதல்வர் விஜய்! தளபதி வெற்றி கழகம்!